நண்பர்களே, நம்ம யாருக்கும் நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால தான் நம்ம எல்லாருக்கும் எதிர்காலத்தை நினைச்சு ஒரு பயமும் கவலையும் இருக்கு. நிஜ வாழ்க்கையில நாம பல விஷயங்களை யோசிச்சாலும் அதை செய்ய வேண்டிய நேரம் வரும்போது நாம பின்வாங்கிடுறோம். நான் ஒன்னு சொல்றேன் கேளுங்க. ஒரு நல்ல எதிர்காலத்துக்கு திட்டம் போடுறது மட்டும் போதாது. மாறா உங்க எதிர்காலத்தை அழகாவும் சந்தோஷமாவும் ஆக்க நீங்க இன்னையில இருந்தே கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிக்கணும். அப்போதான் நீங்க கவலை இல்லாத ஒரு எதிர்காலத்தை வாழ முடியும். நண்பர்களே, இன்னைக்கு வீடியோல நான் சில பொன்னான விதிகளை பத்தி சொல்ல போறேன். இதை நீங்க கடைபிடிச்சா உங்க எதிர்காலம் கண்டிப்பா பிரகாசமா இருக்கும். அதனால தயவு செஞ்சு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒன்னாவது, உங்க மனசுல இருக்க சின்ன குழந்தைய என்னைக்குமே இழக்காதீங்க. வாழ்க்கையில வெற்றி கூடவே சந்தோஷமும் தேவை. நீங்க வெற்றி அடைஞ்சா தானாவே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைச்சா அது தப்பு. உங்க கனவுகள், உங்க லட்சியங்கள் நிறைவேறலாம். ஆனா அதனால உங்க பொறுப்புகள் ரொம்ப அதிகமாகும். சந்தோஷமா இருக்கிறது, சோகமா இருக்கிறது, இது மனுஷ இயல்பு. பெரும்பாலான மக்கள் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் எப்படி சந்தோஷமா இருக்கிறதுன்னே மறந்துடுறாங்க. ஏன்னா அவங்க மனசுல இருக்க சின்ன குழந்தைத்தனத்தை இழந்து பெரியவங்களா ஆகிடுறாங்க. நம்ம பிறக்கும் போது நம்ம மனசு குழந்தை மாதிரி இருக்கும். ஆனா வயசாக ஆக அந்த குழந்தைத்தனம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மூளையை விட்டு போயிடும். நிறைய பேர் தெரிஞ்சே அவங்க மனசுல இருக்க சின்ன குழந்தைய மங்க விட்டுடுறாங்க. இதனால அப்புறம் எல்லாத்துலயும் விரக்தி தான் வரும். நீங்க உங்க வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாவும் தைரியமாவும் இருக்கணும்னா உங்க சின்ன வயசு ஞாபகங்களை மனசுல உயிரோட வச்சுக்கோங்க. அப்போ நீங்க ஊரை பத்தி கவலைப்படாம மனசுக்கு பிடிச்சதை செஞ்சீங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் சந்தோஷமா கழிச்சீங்க. எதிர்காலத்தை பத்தி பயப்படல, மாறா அதை நினைச்சு ரொம்ப ஆர்வமா இருந்தீங்க. அதனால வாழ்க்கையை ரசிக்கணும்னா உங்க மனசுல இருக்க சின்ன குழந்தைய மங்க விடாதீங்க. ரெண்டாவது, எப்பவுமே பிளான் பியோட தயாரா இருங்க. எல்லாரும் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னு முன்னாடியே திட்டம் போடுவாங்க. ஆனா தோத்துட்டா என்ன செய்வோம்னு யோசிக்க மாட்டாங்க. புத்திசாலியா இருக்கிறவங்க தோத்துட்டா என்ன செய்யணும்னு எப்பவுமே யோசிப்பாங்க. இதுக்கு பேரு தான் பிளான் பி. நீங்க ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலையில ஜெயிச்சு உங்க லட்சியம் நிறைவேறிடுச்சுன்னா நீங்க வேற எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஆனா ஒருத்தர் தோல்விக்கு தயாரா இல்லாம ஆனா தோத்துட்டா அப்போதான் பிரச்சனை வரும். இதனால அவங்க மனசளவுல உடஞ்சு போய் விரக்தி அடைஞ்சிடுவாங்க. ஏன்னா அடுத்து என்ன செய்யணும்னே அவங்களுக்கு தெரியாது. விளையாட்டு வீரர்கள் எப்பவுமே பல திட்டங்களோட தான் களத்துல இறங்குவாங்க. நீங்க நிறைய விளையாட்டு வீரர்கள் பேட்டியில சொல்றதை கேட்டிருப்பீங்க. இப்போ இருக்கிற காலத்துல எல்லாத்துக்கும் முன்னாடியே தயாரா இருக்கிறவங்க தான் பாதுகாப்பாகவும் தைரியமாகவும் இருப்பாங்க. அதனால நீங்க உங்க வாழ்க்கையில விரக்திக்கும் மன அழுத்தத்துக்கும் என்னைக்குமே இடம் கொடுக்க கூடாதுன்னா எப்பவுமே பிளான் பியை உங்க கூட வச்சுக்கோங்க. மூணாவது, எதிர்கால தேவைகளுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் உருவாக்குங்க. நண்பர்களே, நம்ம யாருக்கும் எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது.
எதிர்காலத்துல நடக்கிறது நமக்கு நல்லதா இருக்குங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அதனால இப்ப இருந்தே நீங்க ஒரு பலமான சப்போர்ட் சிஸ்டத்தை உருவாக்கணும். இதுக்கு 3 விஷயம் தேவைப்படும். முதல்ல பெரிய பதவியில் இருக்கிறவங்களோட பழக்கத்தை வச்சுக்கோங்க. இப்போ நல்ல பதவியில் இருக்கிறவங்க யார்கிட்ட இருந்து நீங்க நிறைய நல்ல விஷயங்களை கத்துக்க முடியுமோ அவங்களோட நல்ல உறவை வச்சுக்கோங்க. எதிர்காலத்துல உங்க லட்சியங்களை நிறைவேற்றும் போது ஏதாவது பிரச்சனை வந்தா நீங்க அவங்க கிட்ட உதவி கேட்கலாம். ரெண்டாவது, பணத்தை முதலீடு செய்ய கத்துக்கோங்க. இன்னையிலிருந்தே பணத்தை முதலீடு செய்ய ஆரம்பிங்க. உங்ககிட்ட முதலீடும் சேமிப்பும் இருந்தா மட்டும்தான் உங்க எதிர்காலம் பாதுகாப்பா இருக்கும். இன்னையிலிருந்து நீங்க 10,000 சம்பாதிச்சாலும் 20,000 சம்பாதிச்சாலும் இல்ல 50,000 சம்பாதிச்சாலும் எதிர்காலத்துல ஏதோ ஒரு காரணத்தால உங்களுக்கு வேலை இல்லாம போனாலோ இல்ல உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போனாலோ அப்போ இந்த முதலீடும் சேமிப்பும் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒரு சர்வே படி 50% அதிகமான ஜனங்களுக்கு எதிர்காலத்துக்கு எந்த சேமிப்பும் இல்லையாம். சுமார் 30% ஜனங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு 10 லட்சத்துக்கும் குறைவான சேமிப்பு தான் இருக்காம். அதனால நான் உங்களுக்கு இதான் சொல்வேன், இன்னையில இருந்தே முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிங்க. நாலாவது, கத்துக்கிறது. எப்பவுமே கத்துக்கிட்டே இருங்க. புத்தகம் படிங்க. புத்தகம் படிக்க பிடிக்கலன்னா விதவிதமான மோட்டிவேஷனல் ஆடியோ புக்ஸ் கேளுங்க. ஆனா எப்பவுமே புதுசா எதையாவது கத்துக்கிறதுல உங்களை பிஸியா வச்சுக்கோங்க. அஞ்சாவது, உங்க கெட்ட நண்பர்கள் வட்டத்தை விட்டு விலகுங்க. நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை நீங்க கண்டிப்பா கடைபிடிக்கணும். ஒரு பெரிய அறிஞர் ஒரு தடவை அருமையான ஒரு விஷயம் சொன்னாரு. அவரு, உங்க நண்பர்களை பத்தி சொல்லுங்க, நான் உங்க எதிர்காலத்தை சொல்றேன்னு சொன்னாரு. நீங்க யார் கூட பழகுறீங்களோ காலப்போக்குல நீங்களும் அவங்கள மாதிரி ஆகிடுவீங்கன்னு பாப்பீங்க. 80% கேஸ்ல இது உண்மையா நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க இந்த அறிவுரையை கேட்டா உங்க எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கும். சும்மா போதை பழக்கத்திலையும் மற்றவங்களை குறை சொல்றதுலையும் இருக்கிற நண்பர்கள் கிட்ட இருந்து தள்ளி இருங்க. நிறைய பேர் சின்ன வயசுல இப்படிப்பட்ட நண்பர்கள் வட்டத்துல இருக்க பிடிக்கும். அந்த நேரத்துல இந்த விஷயங்கள் நல்லா தெரிஞ்சாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எதிர்காலத்துல உங்க மேல பொறுப்புகள் விழும்போது இல்ல நீங்க பிரச்சனையில சிக்கும்போது நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு உணர்வீங்க. அந்த நேரத்துல அந்த நண்பர்கள் வட்டத்துல இருந்து யாருமே உங்களுக்கு உதவ வரமாட்டாங்க. அதனால கெட்ட சகவாசத்தை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் விட்டுடுங்க. ஆறாவது, தள்ளி போடுறதுக்கு நோ சொல்லுங்க. நம்மள நிறைய பேர் எப்பவுமே வருத்தப்பட்டு யோசிப்போம், அச்சச்சோ அந்த வேலையை அந்த நேரத்துல செஞ்சிருந்தா இன்னைக்கு என் நிலைமையே வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு. இது நிறைய பேருக்கு நடக்கும். நிறைய பேருக்கு தெரியும் அவங்களுக்கு நிறைய அழுத்தம் இருக்கு, வாழ்க்கையில நிறைய பொறுப்புகள் இருக்கு, அவங்களுக்கு நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்குன்னு. ஆனா அப்படி இருந்தும் அவங்க வேலை செய்ய மாட்டாங்க, ஓய்வெடுப்பாங்க, நேரத்தை வீணாக்குவாங்க. அவங்க எல்லா வேலையையும் அப்புறமா செஞ்சுக்கலாம்னு நினைப்பாங்க. 99% கேஸ்ல இதுதான் நடக்குது. இதனால அவங்களால அவங்க வாழ்க்கையை ரசிக்க முடியறதில்ல. ஏன்னா அவங்க அவங்க வேலையை நேரத்துக்கு செய்யறதில்ல. இன்னைக்கு செய்ய வேண்டியதை நாளைக்குன்னு தள்ளி போடுறாங்க. இப்படி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு, எந்த வேலையும் முடிய மாட்டுது. இப்படி ஜெயிக்கிறத விடுங்க, நீங்க உங்க வாழ்க்கைய ஒழுங்கா ரசிக்க கூட முடியாது. ஒரு குற்ற உணர்ச்சி எப்பவுமே உங்களுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால உங்களை மாத்திக்கோங்க. நீங்க உங்க எதிர்காலத்தை அழகாக்கி வாழ்க்கையை அழகா ரசிக்கணும்னா இந்த தள்ளி போடுற பழக்கத்தை விட்டுடுங்க. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.